எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து கொத்தவரங்காய் காரக்குழம்பு ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க காரக்குழம்பு. இந்த காரக்குழம்பு இந்த காய் ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதுக்கு வந்து ஒரு அரை நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. பத்து பல் பூண்டு, கொஞ்சம் வெங்காயம் நல்லா தட்டி வச்சுக்கோங்க. கால் ஸ்பூன் தனியா, கால் ஸ்பூன் வெந்தயம் ஒரு வாணல் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. சிம்மிலேயே நல்லா தீயாமல் வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். வறுத்து இதை அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து திருப்பியும் வாணல் வச்சு ஒரு குழம்பு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிருங்க. அரை ஸ்பூன் உளுந்து போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த தட்டின பூண்டு வெங்காயத்தையும் அதோடு சேர்த்துருங்க. சிம்மிலேயே வச்சு செவக்க வதக்கிக்கோங்க. இதுதான் இந்த குழம்புக்கு ப்ளஸ்ஸு. எப்போ காரக்குழம்பு வச்சாலும் இந்த மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும் காரக்குழம்பு. ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் கொஞ்சம் பெரிய சைஸாகவே எடுத்து பொடியாக கட் பண்ணி அதோடு சேர்த்துருங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கல் உப்பு அது கூட போட்டிங்கன்னா நல்லா குழைவாக வதக்கலாங்க. மூடி வச்சு வதக்குங்க. பச்சை மிளகா நான் ரெண்டு கீரி சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம்னா நீங்கள் ரொம்ப சேர்க்க வேணாம். அதுக்கப்புறம் வந்து இந்த நம்ம வந்து வறுத்து வச்சதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதோடைய பெருங்காயம் சேர்த்து வச்சுருங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொத்தவரங்காய் பொரியலை விட கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பிஞ்சு கொத்தவரங்காயை வாங்கி செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அதை நல்லா வதக்கி மூடி வச்சுருங்க. அப்படியே வதங்கட்டும். அதுக்குள்ளேயே தேங்காய் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருங்க. இப்போ வதக்கின கொ கொத்தவரங்காய்க்கு மூணு மூணு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஒரு செகண்டு வந்து மிளகாத்தூளை அதோடு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நல்லா காரம் உரைச்சி சூப்பராக இருக்கும். ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிருங்க. இது வேகட்டும், அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா காய் வெந்த உடனே புளி ஊற்றுங்க. ஏன்னா புளி முதலே ஊற்றிட்டிங்கன்னா காய் வேகாது. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து கொதித்து சூப்பராக வந்துடுச்சு. இப்போ வந்து புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி அதோடு சேர்த்துருங்க. இப்போ இந்த பொடியில் வந்து பெருங்காயம் சேர்த்து அதை வந்து அப்படியே வச்சுருங்க. இப்போ அதுக்குள்ளேயே வந்து தேங்காய் ஊற்றிருங்க. அரைச்ச தேங்காய் ஊற்றிக்கங்க. இப்போ பாருங்கள், எப்போவுமே எனக்கு கீழே ஊற்றிக்கும், கை சுட்டுக்கும். இது எப்போவுமே எங்கள் வீட்டில் நடக்கிறது. அடிக்கடி நான் வீடியோவில் அது காட்டுறதில்ல. இப்போ வந்து தெரியாமல் வீடியோவில் வந்து வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், அந்த பொடியும் சேர்த்தாச்சு, தேங்காவும் ஊற்றியாச்சு. ஒரு சின்ன கட்டி வெல்லம் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலுங்க. இந்த காய் உடம்புக்கு நல்லது, குழந்தைங்களுக்கும் கொடுத்து பழகுங்க.